நடக்கும்போது செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும். நீங்கள் உதறி தள்ளும் வரை. இவர்கள் ஏன் இப்படி என்று நினைப்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவதுதான் நிம்மதியை தரும். வாழ்கின்ற நாட்களில் கொஞ்சமாவது உங்களுக்கு பிடித்தபடி வாழ்ந்து விடுங்கள். பிறகு இறுதி நாட்களில் நினைத்து நினைத்து சந்தோஷப்பட எதுவுமே இல்லாமல் போய்விடும். படைப்பில் பிரம்மாண்டமான படைப்பு நம்முடைய மனதுதான். மனதை அழகுபடுத்துங்கள், வாழ்க்கை அழகாகும். நமக்கு பிடித்தவர்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டுமென்று எண்ணுங்கள். நம்மோடு இருக்க வேண்டுமென்று எண்ணாதீர்கள். இல்லாதவன் கூறும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு இந்த உலகில் மதிப்பு அதிகம். ஒரு நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் நல்ல பாடங்களை கற்றுத்தரும். பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம். ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்து சிலவற்றை எவ்வளவு பணம் கொட்டி கொடுத்தாலும் திரும்ப பெறவே முடியாது. நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்று நமக்கு தெரியும். ஆனால் நமக்காக யார் வாழ்கிறார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. அதிகபட்ச நேர்மையானவனுக்கு இங்கு குறைந்தபட்ச கருணை கூட காட்டுவதில்லை. சில பாரபட்சமான மனிதர்கள் மரணத்தை மட்டும் இறைவன் ரகசியமாக வைத்திருப்பதால் தான் மனிதன் ஓரளவாவது மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்கிறான். சிலரிடம் அன்பாக இருக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அமைதியாக இருந்து விடுங்கள். அது பல பிரச்சனைகளை தோன்றவிடாமல் செய்துவிடும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான வேறு ஒன்று இருப்பதாக அவனது மனம் நம்புவதுதான். எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிக சிறந்த விடை மௌனம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் மிக சிறந்த எதிர்வினை புன்னகை. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பான். ஆனால் ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும் அளவிற்கு வாழ்ந்து காட்டுவான். அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு பல தோல்விகளும் சில துரோகங்களும் தேவை. உன்னை வெறுப்பவர்கள் முன் எப்போதும் சிரிப்புடன் இரு, அதுவே உன் வெற்றி. தன்னிடமுள்ள குறைகளை பிறர் கண்டுபிடித்து விடாதபடிக்கு வாழ்பவர்களுக்கு இந்த உலகம் ஒரு பெயர் வைத்திருக்கிறது, அதுதான் நல்லவன். புன்னகை மிகவும் சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய். உலகத்தின் பார்வையை நம்மால மாற்ற முடியாது. வாழ்க்கையில் எதையாவது இழக்கும் போது நினைத்துக்கொள், வாழ்வில் நீ இழந்ததை விட சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்று. அடுத்தவர்களின் வளர்ச்சியை பார்க்கும் நீ அவர்களின் முயற்சியையும் பார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? வாழ்க்கையில் நாம் எதிலும் தோற்பதில்லை. ஒன்று வெற்றி கொள்கிறோம், இல்லாவிட்டால் கற்றுக்கொள்கின்றோம். தனியாக நிற்பதை நினைத்து வருந்தாதே. தன்னந்தனியாக இருப்பவனை விட அதிக சக்தி வாய்ந்தவன் உலகில் வேறு யாரும் இல்லை.